கோலம் போடும்போது கண்டிப்பாக நம்ம எந்த கோலம் போட்டாலுமே புள்ளி வச்சு தாங்க கோலத்தையே ஸ்டார்ட் பண்ணணும். அது எந்த கோலமாக இருக்கட்டும், சின்ன கோலம் நம்ம டெய்லி வாசலில் ரெகுலராக போடுவோம், அந்த கோலத்துக்குமே வந்து புள்ளி வச்சு தான் ஸ்டார்ட் பண்ணணும். அது எத்தனை புள்ளியாக இருந்தாலும் சரி, நம்ம அந்த கோலத்துக்கு ஏற்ற மாதிரி நாமளே புள்ளியை க்ரியேட் பண்ணிக்கிட்டு போட்டுக்கலாம். புள்ளி இல்லாமல் கோலம் போட்டுட்டு அதுக்கப்புறமா புள்ளி டிசைனுக்காக புள்ளி வைக்கிறது கூடாது. முதல்ல வந்து நம்ம புள்ளி வச்சிடணும். அதே மாதிரி ரெண்டு பக்கம் வந்து பார்டர் போடுறோம், கோடு வலிச்சு போடுவோம் இல்லைங்களா. அது எதுக்காகனா அது இல்லாமே போடலாமே அப்படின்னா அப்படி கிடையாதுங்க. அதுக்கு சாஸ்திரத்தில் நிறைய காரணங்கள் சொல்லியிருக்காங்க. சிம்பிளாக சொல்லணும்னா மகாலட்சுமி தேவி காலையில் நம்ம வீட்டுக்கு வர வருவாங்க, அதுக்காக தான் நம்ம கோலமே போடுறோம் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். அந்த கோடு போடுறதுனால ரெண்டு பக்கம் அவங்கள வந்து நம்ம அவங்கள வரவேற்கிற விதமாக இருக்குமா, அவங்களுடைய பார்வை வந்து நம்ம வீட்டை மட்டுமே நோக்கி இருக்கும், நம்ம வீட்டுக்குள்ளே அவங்க சந்தோஷமாக அடி எடுத்து வருவாங்கங்கிறதுக்காக தான் அந்த ரெண்டு ரெண்டு பக்கம் பார்டர் போடுறது, கோடு போடுறதெல்லாம். மூணு பக்கம் போடுவாங்க சில பேர், அதாவது அடிப்பக்கம். அடிப்பக்கம் கோடு போடுறதுங்கிறது அது காலை வேளையில் போடக்கூடாதுங்க, மாலை வேளையில் தான் போடணும். என்னென்னா காலையில் ம வர நம்ம வீட்டுக்கு வர மகாலட்சுமி தேவி நம்ம வீட்டுக்குள்ளே இருப்பாங்களாம். அடிப்பக்கம் கோடு போடுறதுங்கிறது காலையில் வர மகாலட்சுமி தேவி சாயங்காலம் நம்ம வீட்டை விட்டு போகாமல் இருக்கிறதுக்காக போடுறதா சொல்லப்படுது. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல, ஆனால் இதுதான் வந்து அதுக்கு உண்டான ரீசன். காலையில் வந்து இந்த அடிப்பக்கம் கோடு போடக்கூடாது. காலையில் அந்த மாதிரி அடிப்பக்கம் கோடு போட்டு கோலம் போடக்கூடாதுங்க. வர தெய்வங்கள் வந்து அப்படியே நின்றுடுவாங்களாம். நாலு பக்கம் பார்டர் மாதிரி போட்டு ஒரு வீடு மாதிரி கட்டி குலதெய்வங்களுக்கெல்லாம் வந்து பூஜை பண்ணும்போது அந்த மாதிரி கோலம் போடுவாங்க. ஆனால் நம்ம நம்ம ரெகுலராக போடுற கோலங்களுக்கு வந்து அந்த மாதிரி நாலு பக்கமும் பார்டர் கட்டி போடணும்னு அவசியம் கிடையாது. ரெண்டு பக்கம் வந்து நம்ம கோடு வலித்து கோலம் போட்டாலே போதும். ரெண்டாவது ரெண்டு கோடு மட்டும்தான் போடணும். மூணு கோடு போட்டு சில பேர் வந்து இந்த சைடில் வந்து கோடு இழுத்து கோலம் போடுவாங்க. அந்த மூணு கோடு போடக்கூடாது, ரெண்டு கோடு இல்லை நாலு கோடு. விசேஷ நாட்களில் இந்த மாதிரி இழை கோடுகள்னு போடலாம். இது ரொம்ப ரொம்ப விசேஷம். மாக்கோலம் போடுறச்ச இந்த நம்ம வந்து துணியை வந்து இந்த மாவில் நனைச்சி துவைச்சி எடுத்து போடுவோம். அது வந்து இந்த மோதிர விரலில் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்து நிறுத்தி அந்த மோதிர விரலால் தான் நம்ம வந்து தரையில் வந்து கோலமே வலிக்கணும். மற்ற விரல்களில் வந்து கோலத்தை வலிக்கக்கூடாது. இதுதான் இழைக்கோலம். அதே மாதிரி விசேஷ நாட்களில் இந்த சதுரம் வரைஞ்சிட்டு அதுக்கு டிசைன் கொடுத்து இந்த படிக்கோலம் சொல்லிட்டு போடுவாங்க. அதுக்கும் ஒரு காரணம் இருக்குங்க. நம் நம்ம நான்கு திசைகளையும் குறித்து இடையில வந்து சென்டராக ஒரு புள்ளி வைக்கிறது வந்து மத்தியஸ்தானத்தை குறிக்கிறதா ஒரு ஐதீகம். அதனால தான் விசேஷ நாட்களில் இந்த படிக்கோலங்கள் போடுறது நிறைய பேர் வீட்டில் வழக்கமாக இருக்கும். கோலங்கள் போடுறதுல நிறைய சாஸ்திர விதிகள் இருக்குங்க. நான் சொல்லியிருக்கிறது கொஞ்சம் தான், இன்னும் நிறைய இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன்.